Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. BTech Biotechnology with specialization in computer science and biology.
வணக்கம், இது மின்னம்பலம், நான் விஷால் பொலிவர். பெஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இன்றைக்கு அதிகாலையில் கிட்டத்தட்ட 1:15 மணி அளவில் இந்திய ராணுவம் ஒரு முக்கியமான ஒரு ஆப்ரேஷனை செஞ்சிருக்காங்க. operation sindoor அப்படின்ற அடிப்படையில் கிட்டத்தட்ட 30 நிமிடங்கள் நடந்த இந்த தாக்குதலில் பல்வேறு விதமான தீவிரவாதிகளுடைய அந்த கூடாரத்தை வந்து காலி பண்ணியிருக்காங்க இந்திய ராணுவம். குறிப்பாக இந்த ஒரு தாக்குதல் தொடர்பாக இந்தியாவினுடைய பாதுகாப்புத்துறை தரப்பிலிருந்து ஒரு பிரஸ் மீட்டும் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாம இந்த பாதுகாப்புல வந்து எங்க நாட்டினுடைய குடிமக்களும் வந்து கொல்லப்பட்டிருக்காங்கன்னு சொல்லி பாகிஸ்தான் தரப்புல இருந்து சொல்றாங்க. இந்த ஒரு குற்றச்சாட்டுக்கு பின்னாடி வந்து பாகிஸ்தான் மற்றொரு முக்கியமான விஷயத்தையும் வந்து ஒத்துக்கிறதுக்கு மறுக்கிறாங்க. அதை தாண்டி இந்த ஒரு தாக்குதலுக்கு பிறகு இது போராக அடுத்த கட்டத்தை நோக்கி போகுமா அப்படின்ற ஒரு முக்கியமான கேள்வியும் இருக்கு. ஏன்னா இந்த தாக்குதல் நடத்தப்பட்ட பகுதின்றது பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானினுடைய பகுதியாக இருக்கிறதுனால போர் நடத்துவதற்கு எங்களுக்கு நியாயமான காரணங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் சொல்றாங்க. உண்மையாகவே அவங்க தரப்புல இருந்து அந்த மாதிரியான நியாயங்கள் இருக்கா? இந்தியாவினுடைய இந்த பதிலடிக்கு பாகிஸ்தானினுடைய பதிலடி என்னவாக இருக்கும்? அடுத்த கட்டத்தை நோக்கி இது எப்படி செல்லும்? இது எல்லாத்த பத்தியுமே இந்த காணொலியில நம்ம தெளிவா பார்க்கலாம்.
Taste the Milky Mist ice cream.
Milky Mist ice creams.
2 நாளைக்கு முன்னாடி தான் போர் ஒத்திகை அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து இந்தியா அறிவிச்சிருந்தாங்க. இன்றைக்கு மே 7ஆம் தேதி அன்னைக்கு இந்தியாவில் 244 இடங்கள்ல வந்து போர் ஒத்திகை நடைபெறும் அப்படின்னு இந்தியா சொல்லியிருக்காங்க. இதற்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இன்றைக்கு அதிகாலையில கிட்டத்தட்ட 1:15 மணிக்கு வந்து இந்தியாவினுடைய முப்படைகளினுடைய இராணுவமும் மிகப்பெரிய தயார் நிலையில இருந்தாங்க. ஒரு பக்கம் இந்தியாவினுடைய விமானப்படையும், இன்னொரு பக்கம் இந்தியாவினுடைய கப்பற்படை ஒரு பக்கமும், மறுபுறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய தரைவழியில இருக்கக்கூடிய இராணுவம் சரி தொடர்ச்சியான ஒரு அலர்ட்ல இருந்திருக்காங்க. குறிப்பா இந்தியா தரப்புல இருந்து 9 இடங்கள்ல வந்து குறி வச்சு தாக்கியிருக்காங்க. அதுல 5 இடங்கள் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் ஆக்கிரமிக்கப்பட்ட காஷ்மீர் பகுதியும், 4 வந்து பாகிஸ்தானினுடைய உள்பகுதியிலையும் வந்து அட்டாக் பண்ணியிருக்காங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் மிகப்பெரிய அளவுக்கு ஒரு கோவத்திலையும் இருக்காங்க. ஏன்னா பாகிஸ்தான் ஆக்கிரமிக்கப்பட்ட காஷ்மீர் அப்படின்றது வந்து பாகிஸ்தானினுடைய கண்ட்ரோல்ல இருந்தாலுமே அந்த பகுதி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய இறையாண்மை பெற்ற ஒரு பகுதி, அல்லது அவங்களுடைய கான்ஸ்டிடியூஷன்ல பார்த்தீங்கன்னா அவங்க அந்த இடத்த வந்து பாகிஸ்தான் ஆக்கிரமிக்கப்பட்ட காஷ்மீர் பகுதியை ஒரு அபிஷியலான ஒரு ஸ்டேட்டாவே அறிவிக்கல. ஆனால் ஒரு 4 இடங்கள் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானினுடைய அந்த எல்லைக்குள்ளதான் வந்து இந்தியன் ஆர்மி வந்து அட்டாக் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல வந்து பாகிஸ்தான் தரப்புல இருந்து நாங்கள் வந்து போர் தொடுப்பதற்கான எல்லா நியாயமான காரணங்களும் இருக்கு அப்படின்றதையும் வந்து பாகிஸ்தான் தரப்புல இருந்து சொல்றாங்க. ஆனால் இந்தியா தரப்புல இருந்து சொல்லப்படுற ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நாங்கள் வந்து தீவிரவாதிகள் இருக்கக்கூடிய அந்த முகாம்களில் மட்டும்தான் நாங்கள் தாக்குதல் நடத்தினோமே தவிர பொதுமக்களோ அல்லது இராணுவத்தினுடைய தளவாடங்கள் இருக்கக்கூடிய பகுதியில கூட நாங்கள் வந்து இந்த தாக்குதல் நடத்தலை அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா தரப்புல இருந்து சொல்லப்படுது. இதுல முக்கியமா நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த தாக்குதலுக்கு வந்து பின்னாடி பாகிஸ்தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவினுடைய ஒரு முக்கியமான குற்றச்சாட்டா இருக்கு. ஆனாலும் இந்தியா வந்து பாகிஸ்தான் இராணுவத்தின் மேல வந்து எந்த விதமான தாக்குதலும் நடத்தலை அப்படின்றது தான் இதுல இருந்து நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. தொடர்ச்சியாக பாகிஸ்தான் வந்து இதை மறுத்திருந்தாலுமே கூட கடந்த ஒரு 30 ஆண்டுகளாகவே நாங்கள் வந்து இந்தியாவுக்கு எதிராக தீவிரவாதத்தை நாங்கள் பயன்படுத்தினோம் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தானினுடைய இராணுவ அமைச்சரை ஒத்துக்கொண்ட பிறகு வந்து இந்த விஷயத்துல வந்து அவங்க மறுக்கிறத வந்து இந்தியா எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ளவில்லை. குறிப்பாக இந்த operation sindoor அப்படின்ற இந்த நடவடிக்கைக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்திய இராணுவத்தினுடைய அபிஷியல் எக்ஸ் பக்கத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா operation sindoor அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹேஷ்டேகோட போட்டிருந்தாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சகத்திலிருந்தே ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிக்கையிலேயே அவங்க குறிப்பிட்ட விஷயம் என்னன்னா, சிறிது நேரத்திற்கு முன்பு இந்திய ஆயுதப்படைகள் ஆபரேஷன் சிந்தூரை தொடங்கியது. பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு ஜம்மு காஷ்மீரில் உள்ள பயங்கரவாத உட்கட்டமைப்பை தாக்கின. அங்கிருந்துதான் இந்தியாவிற்கு எதிரான பயங்கரவாத தாக்குதல் திட்டமிட்டு இயக்கப்பட்டன. மொத்தத்தில் 9 தளங்கள் குறிவைக்கப்பட்டன. எங்கள் நடவடிக்கை கவனம் செலுத்தப்பட்டவை, அளவிடப்பட்டவை மற்றும் இயற்கையில் தீவிரமடையாதவை. எந்த பாகிஸ்தான் இராணுவ தளவாட பகுதிகளையும் குறிவைக்கப்படவில்லை. இலக்குகளை தேர்ந்தெடுத்த போதிலும் செயல்படுத்தும் முறையில் இந்தியா கணிசமான நிதானத்தை காட்டியுள்ளது. 25 இந்தியர்களும் ஒரு நேபாள் குடிமகனும் கொல்லப்பட்ட காட்டுமிராண்டித்தனமான பெஹல்காம் பயங்கரவாத தாக்குதலை அடுத்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளன. இந்த தாக்குதலுக்கு காரணமானவர்கள் பொறுப்பு கூற்றுப்படுபவர்கள் என்ற உறுதிமொழியை நாங்கள் நிறைவேற்றி வருகிறோம். இப்படி இந்த அறிக்கையில வந்து இந்தியாவினுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சகத்திலிருந்து சொல்லப்படுது. இப்ப குறிப்பாக இந்தியா தாக்கிய அந்த 9 முக்கியமான தளங்கள் எது நம்ம பார்க்கும் பொழுது, முதல்ல வந்து பாகிஸ்தான் ஆக்கிரமிக்கப்பட்ட காஷ்மீர் பகுதியில் இருக்கக்கூடிய முசராபாத் அப்படின்ற ஒரு இடத்துலையும், அதன் பிறகு அதே பாகிஸ்தான் ஆக்கிரமிக்கப்பட்ட காஷ்மீர் பகுதியான கோல்டி அப்படின்ற அந்த பகுதியிலையும், பர்னாலா, சியால்கோட், முரித்கே, சர்ஜால், பஹால்பூர் ஆகிய இந்த பகுதிகள் எல்லாமே வந்து தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இதுல முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டியது என்ன, லஷ்கர் இ தொய்பா அமைப்பினுடைய 3 கேம்புகளை வந்து இந்திய ராணுவம் வந்து தகர்த்திருக்காங்க அந்த 9ல. மீதி பாத்தீங்கன்னா ஜெய்ஷி முகமது அப்படின்ற அந்த அமைப்பினுடைய 5 கேம்புகளை வந்து ஒழிச்சிருக்காங்க. இதன் பிறகு மூன்றாவதாக ஹிஸ்புல் முஜாஹிதீன் அப்படின்ற இந்த அமைப்பினுடைய 2 கேம்புகளையும் வந்து தகர்த்திருக்காங்க. அப்போ கடந்த காலங்களில் வந்து இந்தியாவுக்கு எதிராக குறிப்பாக இந்த 26/11 அட்டாக்கா இருக்கட்டும் அல்லது பல்வேறு சதித்திட்டங்களை தீட்டிய இந்த அமைப்புகள் எல்லாத்தையுமே வந்து குறி வச்சுதான் இந்தியா வந்து இந்த முக்கியமான தாக்குதலை வந்து நடத்தியிருக்காங்க. குறிப்பா இந்த பெஹல்காம் தாக்குதலுக்கு பிறகே பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய மிக முக்கியமான நடவடிக்கைகளை ஒன்றாக இருப்பது என்னன்னா, இதற்கு மேல இந்த மாதிரியான ஒரு சம்பவம் வந்து வரும் காலங்கள் நடக்கவே கூடாது அப்படின்ற ஒரு நோக்கத்திற்காக. அது மட்டும் இல்லாம இந்த தீவிரவாதம் அப்படின்றது வந்து அதோடைய வேர் எங்க வரைக்கும் போகுது அப்படின்றத முதற்கொண்டு வந்து இந்தியா மிகப்பெரிய அளவுக்கான ஒரு தேடுதல் நடைபெறுது அப்படின்றத வந்து அங்கிருந்து வரக்கூடிய செய்திகளை நம்ம பார்க்கிறோம். குறிப்பாக இந்த 9 இடத்துல வந்து இந்தியா தாக்கிய ஒரு முக்கியமான பகுதி தான் வந்து முரிகேட் அப்படின்ற இந்த பகுதி. இந்த பகுதி தான் லஷ்கர் தொய்பாவினுடைய தலைமையிடமாகவும் இருக்கு. அது வந்து யுஎன்னுடைய ஒரு டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷன் லிஸ்ட்லயுமே இருக்கு. அப்போ இந்த இடத்துல வந்து தாக்குதல் நடத்தியதன் மூலமாக வந்து இந்த தீவிரவாத நடவடிக்கைகள் வந்து இந்த பகுதியில வந்து வரும் காலங்களில் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்ற ஒரு கோணத்திலையும் வந்து இந்தியா தரப்புல இருந்து பார்க்கப்படுது. இந்த operation sindoor தொடர்பாக இன்றைக்கு காலையில பாதுகாப்புத்துறை செயலாளர் ராஜேஷ்குமார் சிங் வந்து ஒரு பிரஸ் மீட்டை கொடுத்திருக்காரு. இது மட்டும் இல்லாம இந்த தாக்குதலை எப்படி நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு பாதுகாப்புத்துறை கமாண்டர்களுமே வந்து பாத்தீங்கன்னா இது தொடர்பாக ஒரு விளக்கமும் வந்து கொடுத்திருக்காங்க. அதுல முதல்ல வந்து பாதுகாப்புத்துறை செயலாளர் ராஜேஷ்குமார் சிங் சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, இந்த operation sindoor நடப்பதற்கான ஒரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்றத வந்து விளக்கிட்டு இருந்தார். அதுல முக்கியமா பார்க்கும்பொழுது இந்த தாக்குதல் நடத்துவதற்கான ஒரு முக்கியமான நோக்கமாக அமைவது என்னன்னா, 2019ஆம் ஆண்டு இந்த ஆர்டிகல் 370 நீக்கினதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த மாநிலத்தினுடைய அந்த வளர்ச்சியா இருக்கட்டும் அல்லது இந்த டூரிசம் சார்ந்த விஷயங்களா இருக்கட்டும் அதிக அளவுக்கு வந்து அதிகரிச்சு வந்துட்டு இருக்கு. குறிப்பா சொல்ல போனா 2024ஆம் ஆண்டு டேட்டாவின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா 2.4 கோடி பேர் வந்து இந்த காஷ்மீர் பகுதிகளில் வந்திருக்காங்க. இந்த மாநிலத்தினுடைய மக்கள் தொகையோடு பார்க்கும் பொழுது இது அதிகரிச்சுட்டு வருது. அப்போ இந்த இயல்பு நிலையை வந்து சீர்குலைக்கிறதுக்கு தான் இந்த மாதிரியான ஒரு தாக்குதல் நடைபெறுது அப்படின்றதையும் வந்து அவர் வந்து விளக்கி இருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷனுக்கு யார் யாரெல்லாம் ஸ்பான்சர் பண்றாங்களோ அவர்கள் முதற்கொண்டும் வந்து நாங்க வந்து தேடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்றதையும் வந்து அவர் வந்து ரொம்பவே தெளிவா சொல்லியிருக்காரு. அவர் பேசியதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த தாக்குதல் எப்படி துல்லியமாக நடத்தப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு கர்னல் சோஃபியா குரேஷி அவர்களும் மற்றும் விங் கமாண்டர் வோமிகா சிங் அவர்களும் வந்து ரெண்டு பேரும் வந்து அதை விளக்கியிருக்காங்க. ஸோ குறிப்பாக வந்து சோஃபியா குரேஷி அவர்கள் வந்து ஹிந்தியில வந்து பேசினாங்க. அதை வந்து வோமிகா சிங் அவர்கள் வந்து ஆங்கிலத்துல மொழிபெயர்த்திருக்காங்க. குறிப்பாக அவங்க சொல்ற விஷயம் என்னன்னா, இந்த தாக்குதல் வந்து குறிப்பாக பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய டெரரிஸ்டுகள், அதாவது பாகிஸ்தான் ஆக்கிரமிக்கப்பட்ட ஜம்மு காஷ்மீரா இருக்கட்டும் அல்லது பாகிஸ்தானுக்குள்ளேயா இருக்கட்டும், அங்க இருக்கக்கூடிய டெரரிஸ்ட் கேம்புகளை மட்டும்தான் நாங்க வந்து அட்டாக் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விதமான படங்கள் முதற்கொண்டும் வந்து அவங்க காட்டி அதில் விளக்கியிருக்காங்க. ஏன் அப்படின்னா இந்த தாக்குதல் நடந்தது பிறகு வந்து பாகிஸ்தான் தரப்புல இருந்து எங்க பொதுமக்கள் மேல வந்து தாக்குதல் நடத்தியிருக்காங்க அப்படின்றத வந்து அவங்க சொல்றாங்க. இதை வந்து ஆதாரப்பூர்வமாக இந்தியா தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் மற்றொரு முக்கியமான விஷயம் என்ன நடந்திருக்குன்னா, பாகிஸ்தான் மிலிட்ரி வந்து மிகப்பெரிய அளவுக்கு வந்து நம்மளுடைய இந்தியர்களை வந்து தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அந்த எல்லை ஓரத்துல கிட்டத்தட்ட 3 பேர் பார்த்தீங்கன்னா தற்பொழுது வரைக்கும் இறந்திருக்காங்க. ஸோ இதை நியாயப்படுத்தும் விதமாக, அதாவது எங்களுக்கு வந்து இந்த மாதிரி தாக்குதல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பதிலடி கொடுக்கும் விதமாக பாகிஸ்தான் வந்து இந்த மாதிரியான ஒரு தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அதற்காகவே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விளக்கமும் வந்து இந்திய தரப்புல இருந்து ரொம்பவே தெளிவாகவே வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஒருவேளை பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய பொதுமக்கள் வந்து அவங்களுக்கு வந்து உயிரிழப்புகளோ அல்லது வேற ஏதாவது சேதாரங்களோ ஏற்படுது அப்படின்னா இதே மாதிரி வந்து பாகிஸ்தானும் ஒரு விளக்கம் வந்து கொடுக்க வேண்டிய கட்டாயத்துல ஈடுபட்டிருக்காங்க.
இதுல மற்றொரு முக்கியமான விஷயம் பாகிஸ்தான் மாட்டிக்கொண்டது என்ன அப்படின்னா, இந்த பாகிஸ்தான் ஆக்கிரமிக்கப்பட்ட காஷ்மீரா இருக்கட்டும் அல்லது வந்து பாகிஸ்தானுக்கு இருக்கக்கூடிய உள்பகுதிகளாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து இந்தியாவுக்கு எதிராக தீவிரவாதிகளை பயன்படுத்தக்கூடிய ஒரு கூடாரமாகத்தான் இந்த இடத்தை எல்லாத்தையும் அவங்க வச்சிருக்காங்க அப்படின்றது வந்து ரொம்பவே தெளிவாக தெரியுது. ஏன்னா இந்த தாக்குதலின் பொழுது இந்த தாக்குதலுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொன்ன பாகிஸ்தான் எதனால இந்த மாதிரியான டெரரிஸ்ட் கேம்புகளை நீக்கிறதுக்கான எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல அப்படின்ற ஒரு முக்கியமான கேள்வியும் இந்த இடத்துல எழுது. இந்தியாவினுடைய இந்த தாக்குதலுக்கு பிறகு நிச்சயமாக பாகிஸ்தான் மிகப்பெரிய அளவுக்கான போர் பயிற்சியிலும் சரி அல்லது வந்து பல்வேறு விதமான பதிலடிகள் கொடுக்கக்கூடிய விஷயமா இருந்தாலும் சரி, இதற்கான தீவிர ஆலோசனைகளை வந்து தற்பொழுது வரைக்கும் ஈடுபட்டு இருக்காங்க. அதனாலேயே இந்தியா தரப்புல இருந்து சொல்லப்படுற ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, விடுப்புக்கு போன பல்வேறு விதமான துணை ராணுவ படையினர் வந்து மீண்டும் திரும்பணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய பிரதமருக்கும் சரி அல்லது குடியரசுத் தலைவருக்கும் சரி வேற நாடுகளுக்கு போகக்கூடாது அப்படின்ற ஒரு ஆலோசனையும் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதனாலேயே பார்த்தீங்கன்னா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் போகக்கூடிய பல்வேறு விதமான வெளிநாட்டு பயணங்களும் வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கு. நிச்சயமாக வரும் காலங்களில் பாகிஸ்தான் இந்தியாவுக்கான பதிலடி கொடுக்கும் விதமாக பல்வேறு விதமான நடவடிக்கைகளும் ஒரு பக்கம் எடுத்துக்கொண்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இந்தியாவும் அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக எல்லாத்துக்கும் தயாராகவே இருக்கிறாங்க. ஏன்னா இந்த கேம்போடைய அட்டாக் பண்றதுக்கே வந்து கிட்டத்தட்ட 13 நாட்களுக்கு மேல இந்தியாவுக்கு தேவைப்பட்டது. அப்போ ஒரு இலக்கை வந்து தாக்குதல் நடத்துறதுக்கே இந்தியா இந்த அளவுக்கு யோசிக்கும் பொழுது, அப்போ பாகிஸ்தான் நாளைக்கு இந்தியாவோட போர் நடத்தினா அது எந்த மாதிரியான ஒரு பதிலடி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா தரப்பிலிருந்தும் மிகப்பெரிய ஆலோசனைகள் நடைபெற்று கொண்டிருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம் வரும் காலங்களில் எந்த விதமான நடவடிக்கைகள் வரும் அப்படின்னு. இந்தியாவினுடைய இந்த ஆபரேஷன் சிந்தூரை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் மின்னம்பலம். நான் விஷால் புலிவர். நன்றி, வணக்கம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. BTech Biotechnology with specialization in computer science and biology.
Da, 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 da. Taste the Milky Mist ice cream.
Milky Mist ice creams.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.